பிரபஞ்சத்திற்கு நன்றி. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நான் சிறப்பானவன்தான். நான் மகிழ்ச்சியானவன். நான் புத்திசாலியானவன். நான் ஆரோக்கியமானவன். நான் மிகப்பெரிய செல்வந்தன். நான் பிரபஞ்சத்தின் ஆசி பெற்றவன். நான் இறையருள் பெற்றவன். நான் நேர்மறையானவன். நான் நல்ல எண்ணம் கொண்டவன். நான் அன்பானவன். நான் அதிர்ஷ்டமானவன். நான் பாசமானவன். நான் நன்றியுள்ளவன். நான் சிறந்த எண்ணங்களை கொண்டவன். நான் சிறப்பானவன். நான் மகிழ்ச்சியானவன். நான் அன்பு உள்ளம் கொண்டவன். நான் உதவி செய்யும் எண்ணம் கொண்டவன். நான் இறையருள் பெற்றவன். நான் உயர்ந்த எண்ணங்களை கொண்டவன். நான் மற்றவருக்கு வழிகாட்டியாய் இருப்பவன். நான் தெளிவான எண்ணங்களை கொண்டவன். நான் நல்ல வார்த்தைகளை பேசுபவன். நான் என் எண்ணங்களால் மற்றவர்களுக்கு நல்லதையே நினைப்பவன். நான் பொருளாதாரத்தில் மேன்மையானவன். நான் புத்துணர்ச்சியானவன். நான் நான் செல்வ வளமானவன். நான் நன்றியுள்ளவன். நான் நல்ல எண்ணம் கொண்டவன். நான் மற்றவர்க்கு உதவும் எண்ணத்தை என் இதயத்தில் கொண்டவன். நான் நல்ல சிந்தனைகளையே நினைப்பவன். நான் மற்றவர்களுக்கு நல்லதை மட்டுமே நினைப்பவன். நான் என்னையே மனதார நேசிப்பவன். நான் என்னைப் போல் பிறரையும் நேசிப்பவன். நான் பிரபஞ்சத்தை மனதார நேசிப்பவன். நான் அதிர்ஷ்டம் நிறைந்தவன். நான் அற்புதம் நிறைந்தவன். நான் ஒரு வெற்றியாளன். நான் அற்புதமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்பவன். நான் நல்ல உள்ளம் கொண்டவன். நான் நன்மைகளை மட்டுமே சிந்திப்பவன். நான் நல்ல எண்ணங்களை மட்டுமே நான் நல்ல எண்ணங்களை மட்டுமே சிந்திப்பவன். நான் நன்மையானதை மட்டுமே செய்பவன். நான் பிறருக்கு என்னால் முடிந்த உதவிகளை மனதார செய்பவன். தினமும் நான் பிரபஞ்சத்தின் உதவியால் மற்றவருக்கு உதவுகிறேன்.
நான் நல்லதையே நினைக்கிறேன். நான் நல்லதையே செய்கிறேன். எனக்கு நல்லது மட்டுமே நடக்கிறது. எனக்கு நல்ல நிகழ்வுகள் மட்டுமே நடக்கிறது. என் வாழ்க்கையில் புது புது பாதைகளை பிரபஞ்சம் அனுமதிக்கிறது. பிரபஞ்சம் எனக்கு நல்ல பாதையை வழிகாட்டுகிறது. பிரபஞ்சம் நான் விழிப்போடு இருக்க உதவுகிறது. எனக்கு அபரிமிதமான செல்வம் கிடைக்கிறது. எனக்கு ஒவ்வொரு நாளும் அபரிமிதமான அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கிறது. எனக்கு ஒவ்வொரு நாளும் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கிறது. எனக்கு கிடைக்கும் அனைத்தும் அபரிமிதமாக கிடைக்கிறது. எனக்கு கிடைக்கும் அனைத்து நல்ல விஷயங்களும் அபரிமிதமாக கிடைக்கிறது. இறைவன் அருளால் நான் நல்ல வாழ்க்கையை மகிழ்ச்சியாக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றேன். நான் விழிப்போடு என் வாழ்க்கையை அனுபவித்து கொண்டிருக்கிறேன். பிரபஞ்சம் நான் ஒவ்வொரு நாளும் விழிப்போடு இருக்க நல்ல வழியை எனக்கு காண்பிக்கிறது. எனக்கு புது புது பாதையை பிரபஞ்சம் காட்டுகிறது. ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சம் என்னை வழிநடத்துகிறது. நான் நன்றியுணர்வுடனும் மகிழ்ச்சியுடனும் பிரபஞ்சத்திற்கு அன்பு செலுத்துகிறேன். நான் பிரபஞ்சத்தின் ஆற்றல் நிறைந்தவன். நான் பிரபஞ்சத்தின் ஆற்றல் நிறைந்தவன். என்னுள் பிரபஞ்சத்தின் ஆற்றல் நிரம்பி வழிகிறது. என்னுள் பிரபஞ்சத்தின் ஆற்றல் நிரம்பி வழிகிறது. நான் மகிழ்ச்சியாக சிறப்பாக என் வாழ்.